மினுவாங்கொட வைத்தியசாலையை அண்மித்த பகுதியில் உள்ள வீடு ஒன்று சோதனைக்குட்படுத்தப்பட்ட போது அங்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை ஆயுதங்களை போலீசார் நேற்றைய தினம் கைப்பற்றியுள்ளனர். T56 ரக துப்பாக்கி, அதற்கான மெகசின், 14 தோட்டாக்கள், கைத்துப்பாக்கி ஒன்று, 2.5 மில்லிமீட்டர் தோட்டாக்கள், 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள், கைத்துப்பாக்கிகள் உள்ளிட்ட பல ஆயுதங்கள் அதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் 3 வாள்கள், 5 கத்திகள் என்பவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் பாதுகாப்பு அதிகாரி என ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. தற்போது துபாயில் உள்ள குற்றக்குழு உறுப்பினர்களுடன் நெருங்கிய தொடர்புகளை பேணியுள்ளமை விசாரணைகளில் இருந்து வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசி தரவுகள் சோதனைக்குட்படுத்தப்படும் போது ஆயுதங்கள், போதைப் பொருள் கொடுக்கல் வாங்கல்கள் தொடர்பில் பல்வேறு தகவல்களை வெளியிட முடியும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.